மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் முத்தூர் ராமசாமி ஐயா அவர்கள் பாதம் வணங்கி, அர்த்தநாரீஸ்வரர் பாதம் வணங்கி, ஆஞ்சநேயர் பாதம் வணங்கி, காலபைரவர் பாதம் வணங்கி, என்னுடைய தாய் தந்தையரின் பாதம் வணங்கி, ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் மதிப்பிற்குரிய என்னுடைய நீண்டகால நண்பர் ராஜாசங்கர் ஐயா அவர்கள் நடத்துகின்ற இந்த குரு பெயர்ச்சி யாக விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும், மேலும் மதிப்பிற்குரிய மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், இன்று காலை முதல் மாலை வரை சிறப்புரையாற்றிய அத்துணை ஜோதிட பெரியோர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி, இன்று ஏதாவது ஒரு விஷயம் பேசணும் இல்லைங்களா? வந்துட்டு சும்மா போகக்கூடாதுங்க. பேசுற விஷயம் வித்தியாசமா இருக்கணும், கரெக்டாகவும் இருக்கணும். நம்ம எந்த ஒரு மீட்டிங்ல ஒரு விஷயத்த பேசினாலும் அதில் துல்லியம், அதே மாதிரி நம்ம சொல்ற விஷயங்கள் மக்களை சென்றடைய வேண்டும். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியை பத்தியே சிம்பிளா பேசிடலாம். ஒன்றும் ரொம்ப ரிஸ்கான விஷயம் அல்ல. இதுல உண்மையும் துல்லியமும் கலந்திருக்கும். அது என்ன உண்மை துல்லியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாருக்கும் தெரியும் குரு பகவான் எங்க பெயர்ச்சி ஆகிறாருங்க? மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த குரு நம்ம கிட்ட என்னெல்லாம் பண்ண போறாரு அப்படின்னு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ மட்டும் உங்களுடைய வாழ்க்கையுடைய முழு பலனையும் தீர்மானித்து விடுவது கிடையாது. நம் ஜாதகத்தில் அமைந்திருக்கின்ற கிரக நிலைகள், திசாபுத்திகளுடைய அடிப்படை தான் முதன்மையா இருக்கும். அந்த சம்பவங்களை நடத்தி வைப்பதற்குத்தான் இந்த கோச்சார கிரகங்கள் வருகிறதோ தவிர, கோச்சார கிரகங்கள் மட்டுமே அத்துணை பேருக்கும் யோகத்தை செய்து விடுவது கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னு சொல்லுங்கன்னா, இப்ப தமிழ்நாட்டுல 12 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 1 கோடி பேர் ஒரு ராசியில் இருப்பாங்க. 1 கோடி பேருக்குமா குரு நல்லதை செஞ்சிருது? யோசிச்சு பாருங்க, செய்யாது. நீ ஒரு ஊருக்குள்ளேயே பாருங்க, 4 ராசிக்காரங்க, மேச ராசிக்காரங்க 4 ராசிக்காரங்க இருப்பாங்க. 4 ராசிக்காரமா டெவலப் ஆயிடுறாங்க? கிடையாது. அப்போ ஆணிவேர் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் அமர்ந்திருக்கின்ற திசாபுத்திகள் தான். சரி, இந்த குரு பெயர்ச்சியை ஒரு வித்தியாசமான முறையில ஒரு அணுகுமுறையோட என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள்ள போறாருங்க. ரிஷப ராசி அப்படிங்கிறது தத்துவத்துல என்ன ராசி? நீரா, நிலமா, காற்றா, என்ன இருக்குங்க? காத்தா? நிலம். குரு நிலத்து மேலதானே போறாரு. குரு நிலத்து மேலதானே போறாரு. அப்ப நிலம் சார்ந்த ஒரு விஷயத்தை ஏன் நாம் பண்ணக்கூடாது? நிலம் அப்படின்னா நிலத்துக்கும் குருவுக்கும் என்ன சம்பந்தம்? குருவுடைய காரக பொருள் நிலத்தில் என்ன இருக்குது? குருவுக்கு உண்டான மரம் என்னதுங்க?
அரச மரம். குருவுக்குண்டான மரம் என்னங்க? அரச மரம். அப்ப அந்த குரு பகவான் நிலராசியில போறாரு. அப்ப அந்த குரு அந்த நிலத்தோடு நம்ம குருவை ஒப்பீடு பண்ணணும். ஒண்ணுமே வேண்டியது இல்லைங்க. நில ராசியில குரு போறதுனால, குரு அரச மரம் அப்படிங்கிறதுனால எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில எந்தெந்த லக்னக்காரங்க அரச மரத்திற்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்ற வேண்டும், ஈஸியா சிம்பிளா சொல்லிடுறேன். மேஷ லக்னக்காரங்க, மேஷ லக்னக்காரங்க, மிதுன லக்னக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க, விருச்சிக லக்னக்காரங்க, கும்ப லக்னக்காரங்க, மீன லக்னக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க. மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், தனுஷு, மீனம், கும்பம். இந்த லக்னக்காரங்கெல்லாம் உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்களோ அந்த விஷயம் நடக்கணும்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அரச மரத்துக்கு மஞ்சள் தண்ணீர் ஊத்துங்க. வேலை செய்யணும் இல்லையா? கிரகம் செய்யணுமா செய்ய வேண்டாங்களா? கோச்சார கிரகமாக இருந்தாலும் அந்த தத்துவத்தை நாம் தொடுகின்றோம். குருவுடைய தத்துவத்தையும் அந்த நிலத்தத்துவத்தையும் தொடுகின்ற காரணத்தினால் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும்னா எழுதி வச்சுக்கோங்க. மேஷ லக்னக்காரங்க, மேஷ லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருப்பாங்க இல்லையா? இப்ப நான் சொன்னேங்க இந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் குறிச்சு வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்துல பிறந்தவங்க யாரெல்லாம், ஒரு பெண்ணுன்னு எடுத்துக்கோங்க, யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, பெண் ஜாதகத்துல 9ஆம் இடம் என்னங்க? குழந்தையா? அப்போ மேஷ லக்னத்துல பிறந்த எந்த பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா இந்த வருஷம் அரச மரத்துக்கு தண்ணி ஊத்துங்க, மஞ்சள் தண்ணி ஊத்துங்க. வியாழக்கிழமை நாள்ல இந்த குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போற வரைக்கும் தண்ணி ஊத்துங்க. கண்டிப்பாக குழந்தை பிறப்பு கிடைப்பதற்கான வழிவகைகள் உருவாகும். அதே மாதிரி மேஷ லக்னக்காரங்க எத்தனை பேர் நான் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்க சார், வெளிநாட்டு வேலையே எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் தொடர்ச்சியா வியாழக்கிழமை அரச மரத்துக்கு மஞ்சள் தண்ணி ஊத்திட்டு வாங்க, வெளிநாட்டு வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அடுத்து யோகமான என்ன சொல்லுங்க? மிதுன லக்னம். மிதுன லக்னக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் தொழில் சரியா இல்லையோ, இந்த வருஷம் தொழில் நல்லா போகுதுங்க, அவங்களும் அரச மரத்துக்கு தண்ணி ஊத்துங்க, தொழில் வளர்ச்சி கிடைக்கும். யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்காம இருக்குதோ அவங்க கல்யாணம் நடக்கணும்னா வியாழக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கு தண்ணி ஊத்துங்க, மிதுன லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஒரு ஆண் பிறந்திருக்காரு, யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அந்த ஆண் ஜாதகர்கள் வியாழக்கிழமை நாள் அரச மரத்துக்கு தண்ணி ஊத்துங்க, குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கும் அப்படித்தான். யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு குழந்தை இல்லையோ அவங்கெல்லாம் வியாழக்கிழமை நாள் அரச மரத்துக்கு தண்ணி ஊத்துங்க, கண்டிப்பா குழந்தை உருவாகும். எனக்கு வருமானமே தடைபாடா இருக்குது, வருமான குறைபாடு இருக்குதுன்னு நினைக்கிற விருச்சிக லக்னக்காரங்க இந்த வருஷம் தண்ணி ஊத்துங்க, கண்டிப்பா வருமானம் வரும்.
கும்பலக்கணம், கும்பலக்கணத்துக்கு குரு 4க்கு போறார். எனக்கு ரொம்ப நாளமா வருமானம் இல்ல, காசே சேமிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க, கும்பலக்கணக்காரங்க யாருக்கெல்லாம் வருமான தடைபாடு இருக்குது அல்லது காசு சேமிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க, இந்த வருஷம் மிதுனத்துக்கு குரு போற வரைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துங்க. கண்டிப்பா அந்த வருமானமும் சேமிப்பும் உருவாகும். அதே மாதிரி மீன லக்னக்காரங்க யாருக்கெல்லாம் தொழில் சரியா இல்லாம இருக்கோ அவங்கெல்லாம் இந்த வருஷம் தண்ணி ஊத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆகும், தொழில் விருத்தி ஏற்படும். செஞ்சுக்கிறீங்களா? சிம்பிளா லாஜிக்கா முடிச்சுட்டுங்க. நம்ம பேசணும்னா ஒரு ஏகப்பட்டதை பேசணும். ஆனா நான் சிம்பிளா சொல்றேங்க, எல்லாரும் குரு பயிற்சி பத்தி எப்படியோ பேசியிருப்பாங்க. என்னுடைய அனுபவத்தினுடைய அடிப்படையில சொல்றேன். எந்த லக்கணக்காரங்களுக்கெல்லாம் குரு பயிற்சி இந்த வருஷம் நல்லா இருக்க போகுதுன்னா நான் சொல்றது 30% பலன் தான். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக பலன் தான் 30%. ஜனனகால திசாபுத்தி கிரகம் தான் 70%. இப்ப சொல்ற விஷயம், யாருக்கெல்லாம் எந்த லக்கணக்காரங்களுக்கெல்லாம் குரு பயிற்சி நல்லா இருக்க போகுதுன்னா மேச லக்னம், மிதுன லக்னம், சிம்ம லக்னம், துலா லக்னம். தொழில் பண்றவங்களுக்கு துலா லக்னம், தொழில் பண்றவரா இருந்தா துலா லக்னம், வேலை பார்க்கறவங்களுக்கு வராது. அதே மாதிரி விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த லக்னக்காரங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி நல்லா இருக்க போகுது. நிறைய பேர் கனவு கண்டு இருப்பாங்க. என்ன கனவுங்க? கடக லக்னத்துக்கு 11ல குரு வராரு, நல்லா இருக்காது. கன்னி லக்னம் 9ல குரு நல்லா இருக்காது. மகர லக்னம் 5ல குரு நல்லா இருக்காது. எழுதி வச்சுக்கோங்க. நான் ராசியை சொல்லிங்க, லக்னத்தை சொல்லல, ராசிக்கும் இது பொருந்தும். அப்போ நம்ம இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். பொதுவா குரு பயிற்சி பொது பலன் ஒண்ணு சொல்லுவாங்க. 10உடன் 3 4 12 8 உற்ற மத்திமேல் 6இல் 1 மன்னவன் இருக்கும் பொழுது நித்தமும் அலைச்சலுற்று நிட்டூரம் வாதம் பித்தம் பெற்றவள் பிள்ளை பிறப்பு பெண் ஜாதி பகைமே ஆவான்னு பாட்டு பாடியிருக்காங்க. இருக்குதா? ஜோதிட அரிச்சுவடியில் இருக்கு. 10உடன் 3 4 12 8 உற்ற மத்திமேல் 6இல் 1 மன்னவன் இருக்கும் பொழுது நித்தமும் அலைச்சலுற்று நிட்டூரம் வாதம் பித்தம் பெற்றவள் பிறப்பு பிள்ளை பெண் ஜாதி பகையாகும். அப்படின்னு என்ன அர்த்தங்க? பொது ரூல்ஸ். 10ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் லக்னம். இந்த இடத்துல எல்லாம் குரு வந்தா, இந்த ராசிக்கு இந்த இடத்துல எல்லாம் குரு வந்தா என்ன நடக்குங்கிறாங்க? கெடுபலன். எல்லாருக்கும் அப்படி கிடையாது. மீன லக்னத்துக்கு மீன ராசிக்கு 3ல குரு தோஷம்னு சொல்லாதீங்க, நல்லது அவங்களுக்கு தான் நடக்க போகுது. இதெல்லாம் அனுபவம். ஏதோ பொத்தம் பொதுவா குரு பயிற்சி எல்லாரும் சொல்றாங்க, குரு லக்னத்துக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துல இருந்து நன்மையை செய்யும். செய்யாது. கடக லக்னம் கடக ராசிக்கு செய்யாது, கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இப்ப செய்யாது, மகர ராசி மகர லக்னத்துக்கு செய்யாது. கனவு காங்காதீங்க, இது நடக்காது.
எல்லாமே அந்த ராசிக்கு குரு எந்த வீட்டு அதிபதி அதனுடைய அடிப்படையில் தான் நடக்கும். பொத்தம் பொதுவான கருத்துக்களை நம்பாம கொஞ்சம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து ஆய்வுல வச்சு பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. குரு பெயர்ச்சியில நான் இப்ப வந்து நல்லதை மட்டும் சொன்னேன். அதே மாதிரி கெடுதலானதுக்கும் பரிகாரம் உண்டு, கெடுதலானதுக்கும் பரிகாரம் உண்டு. இப்ப நான் கெடுதலா சொன்ன லக்னம் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்க எல்லாம் அரச மரத்தை தானம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு அரச மரத்தை எல்லாருக்கும் என்ன பண்ணுங்க, தானம் கொடுத்துருங்க. அவ்வளவுதான், ரிசல்ட் முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ராஜசங்கர்.